மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருமெய்ஞானம் கிராமத்தில் பிரம்மன் உயிர் பெற்ற தலம் என்ற சிறப்புடைய பிரம்மபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் அசுபதி நட்சத்திரத்தன்று தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று கோவிலில் அசுபதி தீர்த்தவாரி நடைபெற்றது. இந்நாளில் புனித நீராடுவது சிறப்பு என்பதால் ஏராளமான பக்தர்கள் கோவில் கிணற்றில் இருந்து தண்ணீரை ஊற்றி புனித நீராடினர். இந்த நீர் காசிக்கு இணையாக புனித நீராக கருதப்படுகிறது. தொடர்ந்து பிரம்மபுரீஸ்வரருக்கு இந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆண்டில் இந்த ஒரு நாள் மட்டும் அந்த கிணற்றில் புனித நீர் ஆடுவதற்கு பக்தர்கள் அனுமதி உள்ளது. இதனையொட்டி பிரம்மபுரீஸ்வரருக்கு தீப வழிபாடும் பால், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி என்று பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பிரம்மபுரீஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து அர்ச்சனை நடைபெற்றது. தீர்த்தவாரியில் தருமை ஆதினம் 27வது குருமகா சன்னிதானம் கலந்து கொண்டு புனித நீராடி தரிசனம் செய்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீராடியும் சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.